Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு கலாய் ஷீட்டு குடிநீருக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. நீங்கள் குடிநீருக்கு யூஸ் பண்ணலாம், மற்றபடி தண்ணி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். எந்தவித டேமேஜும் கிடையாது. டிப்பர் இந்த டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். டேங்க்கோட திக்னஸ் எப்படி இருக்குது, டேங்க் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் சேஸ் தான், லாரி சேஸ் கிடையாது, சேனல் சேஸு. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. இது வந்து சிங்கிள் வீல் டேங்க்கு தான், டபுள் வீல் டேங்க் கிடையாது. நம்ம சைடு போடுறது எல்லாமே சிங்கிள் வீல் டேங்க்கு தான். அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அமௌண்ட்டு கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் போட்டால் கூட உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. வண்டி இழுத்துட்டு போகிறதுக்கும் வண்டி அரேஞ்ச் பண்ணி தராங்க. நீங்கள் அதுக்கான வாடகை உங்களுக்கு தான். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டேங்க் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்களும் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், ரெண்டு டயர் டேங்க் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டேங்கோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார் ஓனர். அதனால் நேரில் வாங்க, முன்ன பின்ன வாங்கி கொடுக்குறோம். இதோட இன்சைடும் பார்த்துக்கலாம், டேங்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள், கண்ணாடி மாதிரி நல்லா தெளிவாக இருக்குது. துருப்பிடிக்கல, ஏன்னா கலாய் சீட்டு. டேங்க் நல்லா தெளிவாகவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டேங்கோட கெப்பாசிட்டி வந்து ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர். இன்சைடு பார்த்தீங்க நல்லா தெளிவாகவே இருக்குது. குடிநீருக்கு யூஸ் பண்ணலாம். துருப்பிடிக்கல, ஒன்றும் இல்லை, ஓட்டை இல்லை, ஒட்சல் இல்லை, எதுவுமே இல்லை. டேங்க்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. டேங்கோட கெப்பாசிட்டி ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டரு. லேட்டு ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். எந்த டேங்க்கு ட்ரைலருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. அதனால் நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டினா எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அட்வான்ஸ் கட்டினா டைம் கொடுக்குறாங்க, ஒரு வாரம் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். டேங்க் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். நேரில் வந்து நீங்கள் தண்ணி கூட பிடிச்சி பார்த்துக்கலாம். நம்ம எல்லாமே அந்த அளவுக்கு தெளிவாகவே பண்ணி கொடுத்துருவோம். அதனால் நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டரு குடிநீருக்கு யூஸ் பண்ணக்கூடியது. கலாய் சீட்டு, சிங்கிள் வீலு, சேனல் சேஸு. வண்டி நல்லா டே டேங்க் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு கலாய் சீட்டில் நல்லா தெளிவாக வாட்டர் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.